ஹலோ கைஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நாங்கள் ஒரு பாட்டில் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அது வந்து ஒரு லாஸ்ட்டில் சொல்கிறேன் காசை. இங்கே பாருங்க, நாங்கள் வந்து இந்த பாருங்க, இது வேறு இன்னும் பிக்கலாம். இது வச்சுட்டேன். இங்கே பாருங்க, மேலே இருக்கு. அந்த ஃபஸ்ட்டு எடுத்துப்போம். இப்படி பண்ணாதான் வரும். மேலே கொஞ்சம் வந்துடும். இது உள்ள இறங்கிடுச்சா? நல்லா ஒரு தட்டு தட்டணும். வந்துச்சு காய்ஸ். இது போட்டு இங்கே ஒரு டேப் இருக்கு. அது அப்படியே அவுத்தா வந்துருச்சு. இது தெரியும். பா, பாட்டில் டேமேஜ் ஆகலை, பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கு. என்ன கம்பெனி? என்ன காய்ஸ்? ஐயோ, இங்கே ஒரு டேப் இருக்கா? வா, அழகா இருக்கு. ஃபர்ஸ்ட் பாருங்க, அழகா இருக்குல்ல பக்கத்துக்கு. இங்க பாருங்க, ஸ்டிக்கர் இந்த மாதிரி இருக்கிறத பிச்சிடலாம். ஏன்னா அது அப்படியே பபுள்ஸ் பபுள்ஸாக இருக்கு. வாங்க ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ ஓப்பன் பண்ணுறேன். நான் தொடச்சிக்கிறேன். இது பாருங்க லைட்டு. ஹலோ, இதில் வந்து ஆட்டு எவ்வளோ எவ்வளோ சூடாக இருக்குது. இந்த இங்கே கைஸ் நான் எதுவும் பண்ணல. இங்கே பாருங்க டேமேஜு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி டேமேஜு இப்படி தான் ஃப்ளிப்கார்ட்னா இப்படி பண்ணுறாங்க, பார்த்துக்கோங்க. டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ தான் உங்கள் கண்ணு முன்னாடி பிச்சேன். சரி காய்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப். நான் இது ரேட் சொல்கிறேன். நான் இதில் நான் வந்து 300 இது. இந்த பாய் காய்ஸ்.